ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா முளைக்கட்டின பச்சை பயிரில் நம்ம வந்து சாம்பாரெல்லாம் செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து கிரேவி மாதிரி செஞ்சிட்டோம்னா குருமா சூப்பராக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து பச்சை பயிரை நல்லா ஊற வச்சுட்டு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டோம்னாலே நல்லா முளை வந்துடும். அதுக்கப்புறமா அதை எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வேக விட்டால் போதும், நல்லா வெந்துடும். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கறிவேப்பிலை எல்லாமே சேர்த்துருக்கேன். அது நல்லா வந்து வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியே போதும். அதை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு அதையும் போட்டு நல்லா வந்து நல்லா பச்சை வாசனை போயிட்டு நல்லா வந்து குழையிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிரேவி சூப்பராக இருக்கும் குருமா. அதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வந்து நல்லா வேக வச்சுருந்தேன். குழையில, ஆனால் வந்து முழுசாக அப்படியே இருக்கும். அதை நம்ம அப்படியே சேர்த்துட்டு அதில் இருக்கிற தண்ணியே சேர்த்துட்டு நம்ம வந்து கொதிக்க வச்சோம்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா இது கூட கொஞ்சம் தேங்காய் வந்து அரைச்சி கூட நீங்கள் பால் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து திக்காக க்ரீமியாக இருக்கும். நான் எதுவும் சேர்க்கல, அவ்வளோதான். இது கூட நான் வந்து காலையில் சப்பாத்தியும் பூரியும் செஞ்சுருந்தேன். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.